நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் கேட்டிருந்தேன், ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட் செய்யக்கூடிய ஷாப் இருந்தால் வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ கேட்டவங்களுக்காக மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே ஒரு தொழில் செய்யலாம். அதுக்காக இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு திருச்சியிலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியார் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நேராக வந்தீங்கன்னா காளியம்மன் கோயிலை ஒட்டி ஒரு ஸ்ட்ரீட் உள்ளே போகும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு 10 கடை தள்ளி தான் இந்த ரேணு ஃபேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம். அவங்களோட பிரான்ச் பக்கத்துலேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது 3 மந்த் கிட்ட ஆயிடுச்சு. நீங்கள் அந்த ஷாப்புக்கு போனீங்கன்னா ஃபாரினில் இருக்கக்கூடிய எல்லா இம்பார்ட்டன்ட் திங்ஸுமே இங்கே இருக்குங்க. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த வீடியோவுமே இப்போ டைம் இல்லை, அடுத்தடுத்த வீடியோ இருக்கனால போட்டுட்ருக்கோம். அங்கே போகிறப்ப கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் எடுத்து அனுப்புகிறேன். அதுவும் நான் அந்த வீடியோலாம் பார்க்குறப்போ குழந்தைங்களோட உட்காந்து பாருங்கள். சூப்பர் சூப்பர் திங்ஸ் எல்லாம் அங்கே நிறையவே இருக்கும். இந்த ஷாப்பில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துர்லாங்க. இப்போ ட்ரெண்டியாக போயிட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் பிரேஸ்லெட் தான் நிறைய போயிட்டுருக்கு. நிறைய பேர்த்துக்கு இது செய்யணும் ஈஸியாக இருக்கிற வேலைங்க தாங்க இது. அப்போது எங்கே வாங்கலாம், இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தோணிட்டு இருக்கும் இல்லையா? இது பார்த்தீங்கன்னா நம்மளோட திருச்சியில் பெரிய கம்மா ஸ்ட்ரீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா பக்கத்தில் காளியம்மன் பக்கத்துக்குள்ளேயே இந்த ஷாப் இருக்குது. இங்கே வந்து எல்லா வகையான கிறிஸ்டல் பீட்ஸ் இருக்குது. அப்புறம் இந்த ஈவில் ஐ வைப்பாங்க இல்லையா நம்மளுடைய கொலுசில், அதுக்கப்புறம் கையில் கண் திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து ஒரு சரம் வந்து வாங்கினீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். அதுவே லூஸில் கிடைக்கிது. 75 பீஸ் 45 ரூபா. இங்கே வாங்குறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ரீட்டெயிலில் நீங்கள் வாங்குனீங்கனாலும் உங்களுக்குமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்களா, அது நல்ல பெரிய பீட்ஸு. நம்ம பிரேஸ்லெட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளே வீட்டில் செஞ்சுக்கலாங்க. இதுக்கு நம்ம தனியாக ஆர்டர் பண்ணணும், காசு செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை எப்படி ஃபுல்லாக செய்யறது, அந்த முடிச்சு போடுறது மட்டும்தான் விஷயம். அது எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பீட்ஸுமே இருக்குது. இப்போ வந்து பொதுவாக கிளாஸ் பீட்ஸ்ன்னு இருக்குங்க. அது லுக் வைஸ் செம்ம சூப்பராக இருக்குது. டார்க்கில் ஒரு ஷேடு, லைட்டில் ஒரே கலரில், ரெண்டுமே லைட் அண்ட் டார்க் அந்த மாதிரி போட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து கிறிஸ்டலு. இது வந்து ஃபாரினில் தாங்க ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ நம்ம ஊருக்கு வந்து இப்போ ட்ரெண்டாக வந்திருக்கனால எல்லாருமே வியர் பண்ணுறாங்க. ஸோ நீங்களுமே வீட்டில் செஞ்சு ஒரு சின்ன பிஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் பண்ணணும் அப்படின்னா இது சூப்பர் சாய்ஸாக இருக்கும். இது யாருக்கு இந்த வேலையை செஞ்சால், இந்த தொழில் நம்ம எடுக்கிறோம், நம்ம கிளிக் ஆகும் அப்படின்னா காலேஜ் சைடு, ஸ்கூல் சைடு இருக்கக்கூடிய ஃபேஷன் கடைகளில் இருக்கவங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலேஜில் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்களே நீங்களே இதை வாங்கி வீட்டில் செஞ்சு உங்கள் கூட படிக்கிற பொண்ணுங்க கூட ஜாலியாக சேல் பண்ணலாம். இது மூலியமாக நீங்கள் குட்டி பிள்ளையிலேருந்தே ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு திலகம் மாதிரி ஷேப்பு, அப்புறம் ட்ரையாங்கிள் ஷேப்பு, ரெட்டாங்கிள் ஷேப்பு, இந்த மாதிரி எல்லா ஷேப்லேயுமே திலகம், இந்த மாதிரி எல்லா ஷேப்லேயுமே ஸ்டோன்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஆன்டிக் ஸ்டோன் தான் வந்து நல்லா ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. ஏன்னா இது கலர் போகாது. நம்ம ஒரு துணியில் வச்சு தைச்சாலுமே நல்லா கலர் எடுப்பாக இருக்கும், நல்ல ஒரு ரிச் லுக்கை கொடுக்கும். ஃபுல் மோல்டு க்ளோசிங்கில் வரும். ஸோ இதை வச்சுட்டு ஸ்டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இதில் அதிலே ஹோல் இருக்கும், நீங்கள் டைட் பண்ணிக்கலாம் உங்களோட த்ரெட்டு வச்சுட்டு. ஸோ த்ரெட்டு பேங்கிள்ஸ்க்கு தேவையான திங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்குக்கு தேவையான நீடில்ஸு, த்ரெட்டு, அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நேம் ஸ்டிக்கரு, வீட்டில் இருந்து ஒரு டெக்கரேட் ஐட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான எல்லா ஒரு பர்த்டே பார்ட்டி, வளகாப்பு, கல்யாணம், இந்த மாதிரி வீட்டிலேயே நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்க, உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஸ்டேஜ் டெக்கரேஷன் அந்த மாதிரி பண்ணணுனாலும் அதுக்கான கிட்டுமே இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லை, stationery item full and full import பண்ண கடை வீடியோ எனக்கு போடணும்னு ரொம்ப ஆசை. உள்ளே போனாலே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பட் டைம் இல்லாதனால நான் வந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப அந்த வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். இந்த பையன் கூட கையில் போட்டிருப்பாங்க பாருங்களேன், ஒரு பிளாக் கலர் பீட்ஸ் வச்சு. ஸோ யார் வேணால் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், பட் அதை எப்படி முடிச்சு போடுறது மட்டும்தாங்க விஷயம். நான் கண்டிப்பாக உங்களுக்காக வீடியோ போடுறேன். வீட்டில் இருந்து செய்ய முடிஞ்சவங்க கண்டிப்பாக செஞ்சு ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெக்கரேஷன் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டைலரிங் வேலை செய்கிறோம்னா இங்கே கிடைக்குங்க. நம்ம ஸ்கூலில் ஏதாவது ப்ராஜெக்ட் கொடுத்தாங்களா அது இங்கே கிடைக்குங்க. நம்மளே வீட்டில் இருந்து ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டாக வந்து போகிறது பேங்கிள்ஸ் மேக்கிங். அதுக்கு வந்து த்ரெட்டு தேவை, பேங்கிள்ஸ் தேவை, அது ஒட்டுறதுக்கு இந்த ஸ்டோன் தேவை. நீங்கள் பேக்கெட்டோடு வாங்குறத விட இது மாதிரி வெயிட் போட்டு வச்சுருப்பாங்க. இதில் வாங்குறப்ப உங்களுக்கு நிறைய கலர்ஸு சூஸ் பண்ணிக்கலாம், நிறைய பொருள் வாங்கலாம், பைசாவுமே கம்மியாக படும். அதுனா 100 கிராம் 50 கிராம் அப்படி வாங்கணும். இதுனா ஒரு பேக்கெட் 80 ரூபா 60 ரூபா அப்படி தான் வரும். நீங்கள் அப்படி வாங்கிக்கலாம். அப்போ தான் நம்ம நிறைய கலர்ஸ் வாங்க முடியும். இதெல்லாமே வந்து பேங்கிள்ஸ் மேக்கிங்க்கான பிளெயின் வளையல் 2 4லேருந்து 2 12 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி வாங்கி மேரேஜ்க்கு ஆர்டர், இப்போ தான் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமை ஓப்பன் பண்ணாலே வந்து ஒவ்வொரு பேஜ் ஒவ்வொருத்தவங்க ஓப்பன் பண்ணி அதில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களுமே இந்த வீடியோ பார்த்து இந்த பொருளை எங்கே விற்கிறதுன்னு தெரியல, எனக்கு செய்ய தெரியும், நான் எங்கே விற்கிது அதை தேடி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா என்னோடய வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு மட்டும் நினைக்காம வீடியோவை பார்த்துட்டு கீழே ஒரு லைக் அப்படி கொடுத்துட்டு கீழே ஏதாவது கமெண்ட் போட்டு போனீங்கன்னா அடுத்து வரக்கூடிய உங்களுக்கு என்ன வீடியோ வேணுமோ அதுவுமே கமெண்டில் போடுறப்போ நம்ம வந்து அந்த வீடியோ உங்களுக்கு போடலாம். என்ன ஷாப்பு வீடியோ வேணும், தீபாவளி முடிகிற வரைக்கும் ஷாப்பிங் ஹால் வீடியோ பார்க்கலாங்க. ஸோ என்ன மாதிரியான வீடியோ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அந்த கடையில் பர்மிஷன் வாங்கி நான் உங்களுக்காக வீடியோ போடுறேன். இதெல்லாமே வந்து த்ரெட்டு எல்லாமே இந்த மாதிரி பிராண்டட் த்ரெட்டு தான். என்னென்னா நம்மளோட சாரியிலே இதே மாதிரியான த்ரெட்டு கொடுக்கறதுனால இதுலேயே நம்ம பேங்கிள் பண்ணுறப்போ எக்ஸாக்டான மேட்ச் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால தான் இப்போ எல்லாருமே வந்து த்ரெட்டில் பேங்கிள்ஸ் சைடு நம்ம போயிட்டோம். இந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே இருக்கும். பாக்ஸாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இந்தந்த கலரில் இத்தனை கண்டு போதும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இன்னுமே அடுத்த லெவலில் போய் clip making, saree pin making, அப்போ குஷி பின் போடுவோம் இல்லையா, அது அந்த மாதிரி கிளிப் மேக்கிங்க்கெலாம் பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிது. இந்த ஸ்டோனை எடுத்து இந்த கிளிப்பில் அப்படியே ஸ்டிக் பண்ணிட்டோன்னா ஒரு சூப்பரான ஆன்டிக்கில் இருக்கக்கூடிய இதுக்கு வந்து சாரீ பின்னுங்க. நம்ம என்ன கலர் சாரீ கட்டுறோமோ அந்த பின் அந்த ஸ்டோன் வந்து இந்த இடத்துல வச்சுட்டோன்னா நம்மளுக்கு ஆக்வர்டாக தனியாக தெரியாது.
ஸோ பேங்கிள்ஸு இதே மாதிரி செஞ்சு போட்டு ஸ்டெட்டு, கிளிப்ஸு இதெல்லாமே மேட்சாக போடுறப்போ அது ஒரு அழகான லுக்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே ரெடிமேடாக கிடைக்குதுங்க. நம்ம ஒவ்வொன்றுமே நம்ம முழுசாக ஒரு பொருளை பார்க்குறப்ப தான் இது எங்கே கிடைக்கும், இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். பட் நம்ம அந்த கடைக்குன்னு போயிட்டோம்னா இது ரெடிமேடில் தான் இருக்குது, இது அப்படியே இருக்குது. அது மேலே ஃபெவிக்காலை வைக்கிறோம், அது மேலே அந்த ஸ்டோனை ஒட்டுறோம், ஸ்டோன் ஒட்டுற ஸ்டிக்குமே அங்கேயே கிடைக்கும். ஸோ அது எங்கே கிடைக்கும், இது எங்கே கிடைக்கும்னு சொல்லி தேடிக்கிட்டே நம்ம இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையில் வந்து எப்போதுமே ஒரு பொருளை செய்கிறோம் பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றின தேடல் கிடைக்கிறப்ப என்ன ஆகும்னா அதுக்கான விடை கிடைச்சிரும். அதுதான் இந்த கடை. நீங்கள் நம்ம ஏதாவது ஒரு பொருளை பார்த்தீங்க செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த கடைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அவங்களுமே இது எப்படி செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயிலுமே சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ கிளாஸ் பீட்ஸுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துட்ருக்கீங்களே, இதுதான் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அப்படியே கிளாஸ் மாதிரி கண்ணாடி மாதிரி லைட் கலரில் இருக்கும். பட் நான் வந்து ஃப்ரீயாக கொடுத்த எல்லா பிரேஸ்லெட்டுமே பார்த்திங்கன்னா கிறிஸ்டல் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிறிஸ்டல் பீட்ஸ் தான். ஸோ நம்மக்கிட்ட ஆர்டர் ஒரு 200 ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் போட்டாலே ஒரு பிரேஸ்லெட் ரெண்டு பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லி வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்றது கொரியரில். வாங்கினவங்க எல்லாருமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்க்குறப்போ லைட் கலரும் டார்க் கலரும் ஒரே பீட்ஸ்லேயே வந்துருச்சு. ஸோ லுக் வைஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கிளாஸ் பீட்ஸு. இப்போ இதை தான் ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்ஸ். சாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இடையில வந்து அழகாக தொங்க விடுவாங்க. டெடி மாதிரி நிலா மாதிரிலாம் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கள இந்த மாதிரி மெட்டல்ஸ் இதெல்லாம் வந்து கிறிஸ்டல் பீட்ஸ் அங்கே தான் வாங்கி உங்களுக்காக இதெல்லாமே வந்து உங்களுக்காக ஃப்ரீயாக நான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ நீங்கள் ஆர்டர் நம்மக்கிட்ட போட்டிங்கன்னா உங்களுக்கு இதெல்லாமே வந்து ஃப்ரீயாக கிடச்சிரும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைக்கா தீபாவளி டைமில் எனக்கு இந்த ஷாப்பிங் மால் வீடியோ வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அந்த கடை வீடியோ போடலாம். Thank you.